என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகி உன்னை தேடி மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செய்து கொடுக்கப் போகின்றேன். நடக்கும் அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் நான் உனக்கு பொறுப்பேற்று கொண்டு உன்னை சுற்றி வரும் அத்தனை தீமைகளுக்கும் நான் பொறுப்பு என்ற உறுதி கொண்டு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஆக மொத்தத்தில் உன்னை தேடி வருவது எந்த விஷயமாக இருந்தாலும் அத்தனையிலும் நான் உன்னை பொறுப்பெடுத்து கொள்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்காக உடன் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் என்னவென்றாலும் இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு அத்தனையும் சரி செய்து கொடுக்க முன் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நீ யோசித்து இந்த வாழ்க்கையில் நீ உனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து ஒரு விதமான மனநிலைக்கு நீ வந்து கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கும்படி ஒரு விஷயத்தை உன் கண் முன்னால் நடத்துகிறது என்றால் அந்த இடத்தில் என் பிள்ளை மிகுந்த கவனத்தோடு நீ இருந்துவிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி தேடி நான் வருகின்ற பொழுதெல்லாம் என்னை உன் தாயாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாய் எனும் பொழுது நான் நிச்சயமாக உன்னை என் பிள்ளையாக ஏற்று இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்க நான் துணிந்து நிற்கிறேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் எதிர்பார்க்க வேண்டி இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கவில்லையே என்று சொல்லி வருந்துவதை எல்லாம் விட்டுவிட்டு என்ன நடக்கிறதோ அதை நமக்கானது என்று நாம் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்ட காலம் இது. எல்லாமுமே நம்மை எந்த அளவிற்கு பதம் பார்க்க முடியுமோ அந்த அளவிற்கு பதம் பார்த்தாயிற்று. எல்லா விஷயங்களும் எந்த அளவிற்கு நம்மை காயப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நம்மை காயப்படுத்தி ஆயிற்று. அப்படி இருக்கும் பொழுது இனி நம்மை சுற்றி வருகின்ற ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற ஒரு சில விஷயங்களை மட்டுமே நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நம்பி இந்த வாழ்க்கையில் நாம் ஏமாந்தது எல்லாம் போதும். எல்லாவற்றையும் நம்பி இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்தது எல்லாம் போதும். இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ தெரிந்து புரிந்து கொண்டு உனக்கானதாக அதை மாற்றிவிட தயாராக இருந்துவிடு. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் உனக்கான சில உண்மைகளும் இருக்கத்தானே செய்கின்றது. நீ அனுபவித்த இத்தனை கஷ்டங்களுக்கு பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் உனக்குள் வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தீர்வு உனக்கு நிச்சயமாக என்னவென்று கிடைத்திருக்கிறது. என்னதான் நம்மை சுற்றிலும் இந்த விஷயங்கள் நமக்கு நடந்திருந்தாலும், எவ்வளவு விஷயங்கள் நம்மை தேடி வந்து நமக்கு கிடைத்திருந்தாலும், இனி என்னாலும் நாமாக நின்று நமக்குரிய நல்ல மனதை நாம் எப்பொழுதும் நம் வசமாக்கி கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த தேவைகள் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்றோ ஒரு நாள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களும் சோதனைகளும் உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியது என்பதனை நான் அறிவேன். ஆனால் அதையே நினைத்து கொண்டு நீ வருந்திக் கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்க முடியும்? நம்மை சூழ்ந்து வந்த துன்பங்கள் எல்லாமும் நம்மை விட்டு விலகி நமக்கான ஆச்சரியங்களை நமக்கு மனநிறைவோடு கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை எப்பொழுதுமே நான் நல்வழிப்படுத்த வருகின்ற பொழுது நீ அத்தனையிலும் முன்னின்று உனக்குரிய சந்தோஷத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது உனக்கு புரிந்திருந்தால் அது போதும். உன்னை தேடி நான் இருக்கும் பொழுதும் உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற பொழுதும் இனி உனக்கானவற்றை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாது. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு எல்லாமும் நன்மைகளாக மாற வேண்டிய காலம். எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு சாதகமாக நல்லபடியாக மாற வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரிபடுத்தி கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மனது மகிழ்ச்சியோடு ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக உனக்கு எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். நீ கலங்கிய விஷயங்களுக்கும் நீ குழம்பிய விஷயங்களுக்கும் உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த மாற்றங்களை நீ புரிந்து கொள்ள துணிந்து விடு. உன்னை தேடி வரும் இந்த அதிசயங்களை என்னவென்று கண்டு கொள்ள நீ துணிந்து விடு.
எவ்வளவு துன்பங்கள் சோதனைகள் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருந்த பொழுதிலும் அத்தனையிலும் இருந்தும் மீண்டு வரக்கூடிய மனப்பக்குவத்தையும் நான் உனக்கு தந்திருக்கிறேன் அல்லவா? பஞ்சமி விடியலில் யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம் உன் தெய்வத்தை காண்பதென்பது? ஆனால் உன்னை தானாக தேடி வந்து இந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது எனும் பொழுது இதை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை இதை நீ ஒருபோதும் தவிர்த்து விடக்கூடாது. உன்னை நான் எப்பொழுதுமே நல்ல நிலைக்கு கொண்டு வர பாடுபடுகின்ற பல நேரங்கள் அத்தனையும் உனக்கு பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் பொழுது, உன்னை எப்பொழுதும் நான் தேடி வரும் பொழுது, நீ எல்லாவற்றிற்கும் ஒரு சரியான பதிலை கொடுத்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை முறை இந்த தாய் உன்னை சுற்றி சுற்றி வந்திருந்தாலும் இப்பொழுது சில காலமாக நான் உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான மனநிறைவை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிட எண்ணி இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் கைகளில் ஒப்படைக்க நினைத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் ஒருபுறம், நாம் நினைத்தது போல நமக்கு எல்லாமும் நல்லபடியாக மாறும் என்பது ஒருபுறம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கான விஷயங்களை நீ நல்லபடியாக தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சரியானபடியான ஒரு வெற்றியை நிச்சயமாக நல்லபடியாக கொடுத்து நிற்கும் அல்லவா? எந்த நிலை உன் வாழ்க்கையிலும் நிரந்தரமில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எதுவும் மாறலாம். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை கொடுக்கலாம். நான் இருக்கும் நேரம் உனக்கு பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியும் எப்பொழுதுமே நிறைவாக உனக்கு கிடைக்கும். இத்தனை காலம் என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்த மகிழ்ச்சி உனக்கு நிறைவாக கிடைப்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திடுவாய். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும், எந்த சூழ்நிலையை நாம் நம் வசமாக்க முடியும் என்பதனை எல்லாம் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் எதையுமே தொலைத்துவிட்டு நாம் வருந்திக் கொண்டு நிற்பதை விட நாம் யோசிப்பது போல அத்தனையையும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அத்தனை விஷயங்களிலும் நாம் ஆசைப்பட்டதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது கிடைக்கும், அந்த நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றவுடன் நாம் ஆசைகளை மாற்றிக்கொண்டே சென்றோமானால் எதுவுமே உனக்கென்று உறுதியை கொடுக்காது. அந்த விஷயத்தின் மீது உனக்கு ஒரு பொழுதும் பிடித்தமே ஏற்படாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் நாம் இருக்கும் பொழுது உனக்கான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிச்சயமாக உன்னை தொடரட்டும். உனக்கான பேரதிசயங்கள் நிச்சயமாக உன்னை கொண்டு வந்து சேர்க்கட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ எதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கான மாற்றங்களும் உனக்கான மகிழ்ச்சியும் என்றும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய் என்பதனை புரிந்து கொள். இத்தனை நேரம் என் பிள்ளை நீ அனுபவித்தது எல்லாமும் போதும். இத்தனை நேரம் என் பிள்ளை நீ அனுபவித்த சோதனைகள் எல்லாமும் போதும். எல்லாமுமே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொள். உனக்கான சந்தோஷத்தை உருவாக்கி கொடுத்து உன்னை நல்வழி கொண்டு வந்து உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த நேரம் நான் உனக்கு கொடுத்தது போல ஆச்சரியங்களை இன்னமும் பல விஷயங்கள் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வராகியினுடைய அன்பினை நீ முழுமையாக உணர்ந்த பிறகு இனி எதற்காகவும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவசியம் கிடையாது. உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் இந்த காலத்தை உணர்ந்து உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரத்தை நீ என்னவென்று புரிந்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நீ கவனமாக வாழ துணிந்து விட்டால் அது போதும். சரியில்லை என்றும் தெளிவில்லை என்றும் என் குழந்தை நாம் சில நேரங்களில் யோசித்து ஒவ்வொரு விஷயங்களையும் பின்வாங்கிவிட எண்ணும் பொழுது அந்த நேரம் நமக்கு சரியெனப்படுகின்ற சில விஷயங்களை தெய்வம் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். தெய்வத்திடம் ஒரு உதவி கேட்ட பிறகு அந்த உதவி உனக்கு கிடைக்காமல் போகுமா? தெய்வத்திடம் ஒரு விஷயத்தை நீ சொல்லிய பிறகு அந்த விஷயம் உன் வாழ்க்கையில்தான் உனக்கு நடக்காமல் போகுமா? எல்லாவற்றிலும் நீ விரும்பியபடியான ஒரு நம்பிக்கையை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வருவதை நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய். உன்னை தேடி நான் வருவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய்.
தெளிவில்லாமல் இந்த விஷயங்களை எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கி நின்றதை நிறுத்து. இனி உனக்கு நான் அத்தனை தெளிவையும் கொடுக்கின்றேன். உன்னை சுற்றி வந்து அத்தனை மாற்றங்களையும் நான் உன் வசமாக்கி கொடுக்கின்றேன். நடந்து முடிந்ததற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் யாரும் கேள்வி கேட்காதபடி சரியாக நீ நடந்து கொண்டால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே நான் பெருமகிழ்ச்சிக்குள் ஆழ்த்தி உன்னை எப்பொழுதுமே நான் நல்லபடியாக சந்தோஷம் எனும் பாதையில் அழைத்து வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் நல்லது உன்னை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சிப்படுத்தி வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பேரதிசயம் கொண்டு உனக்கு வெற்றியை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அது போதும். இனி என்னாலும் நீ நினைப்பது போல இந்த சந்தோஷங்களை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை கட்டுப்படுத்த யாராலும் முடியாது. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிச்சயமாக உன்னால் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தருணங்களை நான் உன் வசமாக்கி உனக்கென உருவாக்கி எப்பொழுதும் உன் கைகளில் கொடுத்துவிட நான் துணிந்து விட்ட பிறகு இனி எங்கும் எதிலும் நீ பதற்றப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கானது இல்லை என்று உன்னால் ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. சுற்றி இருப்பவர்கள் சொன்னால் அவர்களிடம் சொல், நான் வணங்குவது வராகி என்கின்ற இந்த தெய்வம் இவள் இருக்கும் வரை எனக்கு எந்த பயமும் இல்லை என்று சொல். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுத்து தருவேன் என்பதோடு மட்டுமல்லாமல் எது சரியோ அதை உன் வசமாக்கி நான் தருவேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிசக்தி வாய்ந்த பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட வேண்டிய நேரம், பல அற்புதங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரம். இனி எதற்குமே அஞ்சி விடாமல், எதையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல், உனக்கு கிடைக்கும் அத்தனை விஷயங்களிலும் உன்னை யாரென்று நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். உன்னை பற்றிய புரிதல் உனக்குள் இருந்து விட்டாலே அது போதும். நடப்பதை நீ நல்லபடியாக நிச்சயமாக மாற்றி விடுவாய். வேறெதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். அம்மா சொன்னது போல இந்த விடியல் உனக்கான விடியல், உனக்கான ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விடியல் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.